நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க தனி ஆள் கிடையாது. எங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது.
நாங்கள் வந்து ஃபாலோவர்ஸ். அவரோட யூடியூப் சேனலை பார்த்து என் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, இது வந்து ப்ரூஃபே இருக்கு.
சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற?
மகாவிஷ்ணு வந்து ஆஸ்திரேலியா போய் ஒளிந்து விட்டார், வெளிநாட்டுக்கு சென்று ஒளிந்து விட்டாரா? பேசிக்காவே வந்து நான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆள் கிடையாது. ஏன்னா
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போடா.
ஆஸ் I already set, ஒரு இந்தியா உட்பட 6 நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அலுவலகங்கள் இருக்கு.
ஏன் உனக்கு இந்த வேலை?
ஒரு விளம்பரம்.
ஸோ இது ஓடி ஒளிவதற்கான ஒரு விஷயமே கிடையாது. எதற்காக நாம் வந்து ஓடி ஒளிய வேண்டும்? இப்போ ஓடி ஒளியக்கூடிய வகையில் என்ன நான் தவறான கருத்தை வந்து சொல்லிவிட்டேன்?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
நாளை, அதாவது 7ஆம் தேதி மதியம் 1:10 அளவில் வந்து பாத்தீங்கன்னா சென்னை விமான நிலையத்தை வந்து வந்தடைகிறேன்.
இதான அவன் ஏரியா?
ஆமா,
அதான் வந்துட்டேன்ல, பாத்துட்டு நீ பாட்டுக்கு ஒதுக்கி போற.
அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா அவர்கள் வந்து நிறைய பேசியிருந்தாரு, அதை வந்து பார்க்க முடிகிறது.
உன்னையா நான் இந்த சிட்டிக்குள்ள நீ எங்க ஒன்னாலும் உன்னை விட மாட்டேன்டா. நான் மயில்டா பரப்பட்டா.
அமைதியான ஒரு ஸ்டேட்டாக நம்ம இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு மூட நம்பிக்கையை தூண்டுகின்ற விதத்தில் சொல்றது வந்து எந்த விதத்திலும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. நேற்று
மீண்டும் மீண்டும் பிறப்பாய். எப்போது மீண்டும் மீண்டும் பிறப்பாய்? நீ செய்யற செயலுக்கு நீயே பெருமை அடிச்சுக்கிட்டனா மீண்டும் மீண்டும் பிறப்பாய்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
நீ செய்யக்கூடிய செயல்களுக்கு இறைவனை காரணம் கூறும்போது பாவ புண்ணிய என்ற இரு வினைகளும் உங்களை சேராது. எப்படியோ வாழ்ந்து எப்படியோ செத்து போயிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. அடுத்த பிறவி கொடூரமா இருக்கும்.
ஆறாது உள்ள வேண்டா கத்துறது.
நான் எப்பறம் அடுத்த பிறவியை நம்புறது? இப்ப பல பேர் கை இல்லாம பிறக்கிறாங்க, கால் இல்லாம பிறக்கிறாங்க, கண் இல்லாம பிறக்கிறாங்க, வீடு இல்லாம பிறக்கிறாங்க.
இப்ப சொல்லிக்கிட்டே கேட்கல, அறிவு கட்ட வேணாம். சொல்லிக்கிட்டே இருக்கேன் கேட்க மாட்டேன்.
பல நோய்களோட பிறக்கிறாங்க. இறைவன் கருணையானவர்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி படைச்சிருக்கணுமே, ஏன் அப்படி படைக்கல?
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கான், ஒருத்தன் ஏழையா இருக்கான், ஒருத்தன் இப்படி இருக்கான், ஒருத்தன் அப்படி இருக்கான், ஒருத்தன் கிரிமினலா இருக்கிறான், ஒருத்தன் நல்லவனா இருக்கான், ஒருத்தன் ஹீரோவா இருக்கான்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஒருத்தன் ஹீரோவா இருக்கான், ஒருத்தன் ஹீரோ மாதிரி இருக்கான். ஏன் இந்த மாற்றங்கள்? போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிற நீ?
சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சார் நான் கேட்பதற்கு பதில் சொல்லுங்க.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற.
சார் நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் ஒரு கேள்வி கேட்பேன். நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. உங்களுடைய பெயர் என்ன?
எருமை.
இவ்வளவு அழகா இருக்க எருமை என்ன பேர் வச்சிருக்காங்க?
உங்களுடைய பெயர் என்ன சார்? உங்களுடைய பெயர் என்ன?
திரும்ப திரும்ப பேசுற. என்ன திரும்ப திரும்ப பேசுற? திரும்ப திரும்ப பேசுற. என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? திரும்ப திரும்ப பேசுற.
Sir, if you are asking me a question, I will ask a question. You should answer me.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.